அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பி ஆனந்தன். நான்கு நாட்கள் முன்பு நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் சசிகுமார் அவர்களை அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவித்திருந்தார். அவருக்கு, அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கு எனது புரட்சிகர வாழ்த்துக்கள். முதலில் கட்சிக்கு அப்பாற்பட்டு அண்ணன் சசிகுமார் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ணன் சசிகுமார் அவர்கள் அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் கணினி பொறியாளராக லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி பணிபுரிந்து கொண்டிருந்தவர். நமது ஈழ போராட்டத்தை பார்த்து, ஈழ போராட்ட பிறகு நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமானால் ஈர்க்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து கட்சி உறவுகளுடன் பயணித்து அமெரிக்காவில் இங்கு த- தகவல் தொழில்நுட்ப பாசறையில் பொறுப்பாளராக பணிபுரிந்தார். அதன் பிறகு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அமெரிக்காவில் ஒருங்கிணைத்து அந்த போராட்டத்தை இயக்கி இயக்கி போற பல போராட்டங்கள் செய்துள்ளார். அதன் பிறகு அண்ணன் சீமானுக்கு துணையாக இருக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சியில் நாம் அங்கு போய் வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வேலையை விட்டு வந்து லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்த வேலையை விட்டு வந்து இங்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறார். வந்தவுடன் வந்த உடனே நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் என்று அண்ணன் தரவில்லை. முதலில் சோழிங்கநல்லூர் தொகுதி தலைவராக இருந்தார். மனம் குழு உறவுகளோடு கட்சியில் பயணித்தார், வேலைகள் செய்தார். அவர் தாய் மண்ணான புதுக்கோட்டையில் களப்பணி செய்தார். அதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு புதுக்கோட்டை வேட்பாளராக அண்ணன் அறிவித்தார். பிறகு கரூர் பாராளுமன்ற செயலாளராக, மண்டல செயலாளராக பணியாற்றினார். அதன் பிறகு படிப்படியாக கட்சி பணி செய்த பிறகுதான் அவருக்கு நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளராக அண்ணன் சீமான் அறிவித்தார். இப்படி அண்ணனுக்கு உண்மையாகவும் கட்சியில் கடுமையாகவும் உழைத்த அண்ணன் சசிகுமார் வாங்கிய மாநில ஒருங்கிணைப்பாளரை தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் ஜெகதீச பாண்டியன், அவர் அண்ணன் வீட்டுக்கு பிளம்பர் வேலைக்கு வந்தாரு, அதனால மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுத்திருக்காரு சொல்லியிருக்காரு. முதலில் அண்ணன் சசிகுமார் கட்சி அப்பாற்பட்டு, உழைப்புக்கு அப்பாற்பட்டு தனிப்பட்ட குணத்தை நாம் அறிய வேண்டும். எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தும் ஒரு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பழகியவர்களை குறை சொல்வார்கள், இல்ல குறை சொல்லும் போது நம்ம கோபம், இது மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை நமது எல்லாருக்கும் நடந்திருக்கும். நாமும் நம்மை அறியாமல் அந்த இடத்தில் கோவப்பட்டிருப்போம், பேசியிருப்போம், குறை பேசியிருப்போம், ஏதாவது எல்லாரும் செஞ்சிருப்போம். ஆனால் இதுவரைக்கும் அண்ணன் சசிகுமாரையும் குறை சொல்லி நான் பார்த்தது இல்லை. நாம அவரை சொல்லிட்டாங்கன்னு நம்ம அவர்கிட்ட சொல்லும் போது கூட சிரிச்சுக்கிட்டே கடந்து போவாரு. அட விடுப்பா அப்படின்னு சொல்ற ஆளுதான் அண்ணன் சசிகுமார் அவர்கள். ஒரு தலைமை கொண்ட அண்ணன் சசிகுமார் அவர்களை போய் அண்ணன் ஜெகதீச பாண்டியன் இப்படி ஒரு இல்ல, யாருக்குமே அந்த குறை சொல்லிடக்கூடாது. வீட்டு வேலைக்கு வந்தவருக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுத்தேன்னு போற போக்குல அப்படியே சொல்லி விட்டு போய் அண்ணன் என்ன நினைக்கிறாருன்னா, பிளம்பர் வேலை செய்யறவங்களுக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கக்கூடாது, ஆனா திமுக போய் பெயிண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யலாம்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஆனா இப்படி பேசுவாரு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எப்படி சாதி தீண்டாமை, மத தீண்டாமை, பொருளாதார வர்க்க தீண்டாமை, நோயாளி தீண்டாமை இருக்குதோ அதே மாதிரி தொழில் தீண்டாமைன்னு அண்ணன் ஜெகதீசன் அண்ணனுக்கு இருக்கு. நான் ஒரு கேள்வி அண்ணன் ஜெகதீசன் அவர்களுக்கு முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளரா இருக்கும் போது இதே மனநிலை உங்களுக்கு இருந்தா நீங்க சொல்ற வேலையை கேட்டு நாங்க எதனா செஞ்சிருப்போமா தமிழ்நாடு முழுக்க? ஒரு சின்ன பசங்க கூட படம் எடுக்கிறாங்க, எடுத்துட்டு இருக்காங்க, வெளியிடுறாங்க. ஒரு உப்மா கம்பெனி வச்சிருக்கவங்க கூட மிட் நைட் மசாலா படம் எடுத்து வெளியிடுறான். ஆனா இவ்வளவு ஆண்டு காலமாக ஒரு பெரிய இயக்குனர் கிட்ட வேலை செய்யறவரு, இவ்வளவு இயக்குநர்களை பழக்கம் வச்சிருக்கவரு, எனக்கு எல்லாரும் தெரியும்னு பேசுறவரு, ஏன் ஒரு படம் எடுக்கல? ஒரு படம் எடுக்க கூட இல்லாதவரை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும். இப்படி அண்ணன் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் கொடுத்திருக்காரு, நாங்க அவர் கீழே எப்படி வேலை செய்யறதுன்னு அப்ப நாங்க கேட்டிருந்தா இதெல்லாம் என்ன தீண்டாமன, என்ன மனநிலை இது? அண்ணன் ஜெகதீஷ் அவர்கள் வந்து பெரியார பேசிட்டாருன்னு சொல்லிதான் போயிருந்தாரு. பெரியாரோட சமூக நீதியில இதெல்லாம் வருதா? என் தாத்தா கம்யூனிஸ்ட், அப்பா கம்யூனிஸ்ட், நான் கம்யூனிஸ்ட் அப்படின்லாம் சொல்ற ஜெகதீசன் கம்யூனிஸ்ட்ல இதெல்லாம் வருதா? நாம் தமிழர் கட்சி அடித்தட்டு உழைக்கும் வர்க்கம் மக்களுக்கான கட்சி. இதுல வண்டி ஓட்டுறவன், மூட்டை தூக்குறவன் தான் மாவட்ட செயலாளர். இது தெரியாம இவ்வளவு நாள் எப்படி நான் பயணிச்சீங்க? நாம் தமிழர் கட்சிக்குள் இந்த தீண்டாமை எந்த காலத்திலும் வரப்போவதில்லை. நாம் தமிழர் கட்சியில் இருக்க தேவையான தகுதிகள் கட்சிக்கு உண்மையாக இருக்க வேண்டும், கட்சிக்கு உழைக்க வேண்டும், இனத்தை காதலிக்க வேண்டும். இதில் எல்லாத்திலுமே எங்க அண்ணன் சசிகுமார் வென்று விட்டார். இதெல்லாம் எல்லாத்தையுமே விடுங்க, கட்சி பணி வேணாம், களப்பணி வேணாம், வெளிநாட்டுல வேலை செஞ்சாரு, சம்பளம் விட்டு வந்துட்டாரு, எதுவுமே வேண்டாம். அவர் பையனுக்கு பதினேழு வயசாகுது. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பையனுக்கு தலைவரோட பெயர் பிரபாகரன் பேர் வச்சிருக்காரு. இந்த ஒரு உணர்வு போதாதா அவருக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுக்க? இதுக்கு மேல இதுதான் நாம் தமிழர் கட்சியில தகுதி. ஏன் அண்ணன் சசிகுமாருக்கு நான் காணொலி போடுறேன்னா, கட்சிக்கு அப்பாற்பட்டு என்னோட ஊர்க்காரர், ஒரே மண்ணுக்காரங்க நாங்க. எல்லாத்துக்கும் மீறி அண்ணன் சீமான் அவர்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய தம்பிகளில் முதன்மை தளபதி, அவருக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.